அன்புள்ள ஆன்மாவே, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில growth, peace, abundance, success தேடுறீர்கள் என்றால் யூனிவர்ஸ் உங்களுக்கு சில சட்டில் மெசேஜஸ் அனுப்புறது. நீங்கள் கவனிக்காம இருந்தாலும் பிரபஞ்சம் உங்களை கைட் பண்றதுன்னு அறிய வேண்டிய நேரம் இது. அதுபோல்தான் இந்த வீடியோவும் உங்களுக்கு பிரபஞ்சம் அனுப்பியிருக்கிறது. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து பிரபஞ்சம் உங்களுக்கு என்ன செய்தி அனுப்புகிறது என்று தெரிந்து கொள்ளுங்கள். வீடியோக்குள் போகிறதுக்கு முன்னாடி கமெண்டில் பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி சொல்லி வீடியோவை பார்க்க தொடங்குங்கள். சரி, இப்போது பிரபஞ்சம் கூறும் இந்த அறிகுறிகள் உங்களுக்கு இருக்கான்னு பாருங்க. உங்கள் மனசில் ஒரே எண்ணம் மீண்டும் தோன்றதா? ஒரு நம்பர் ரிப்பீட் ஆகிறதா? உங்கள் பிளான்ஸ் ஸ்மூத்தா நடக்காம தடைகள் வருதா? இந்த சிக்னல்ஸ் பனிஷ்மெண்ட் அல்ல, அது வார்னிங், கைடன்ஸ், ப்ரொடெக்ஷன். சில நேரம் யூனிவர்ஸ் உங்களுக்கு பாஸ் கொடுக்கிறது, சில நேரம் growthக்கு சட்டில் புஷ் தருது, சில நேரம் டாக்ஸிக் பீப்புள் இருந்து விலக்குறது. நீங்கள் உங்கள் கட் ஃபீலிங் அப்சர்வ் பண்றீர்கள், ஸ்மால் கோயின்சிடென்சஸ் கவனிக்கிறீர்கள் என்றா யூனிவர்ஸ் உங்களோட எனர்ஜியில வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கு. இந்த சப்டில் சைன்ஸை ரெக்கக்னைஸ் பண்ணினால் உங்கள் dreams, desires, true path universe short டைம்ல மேனிஃபெஸ்ட் பண்ணும். இதுல ஹெசிடேஷன் வேண்டாம். இப்போவே நீங்கள் யூனிவர்ஸை லிசன் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னு சொல்லும் நேரம் இது. பிரபஞ்சம் நமக்கு வார்னிங் கொடுக்கிறது பெருசா லைட்டில் எழுதிட்டு அனுப்ப மாட்டேங்குது. அது ரொம்ப சப்டிலா, மெதுவா, நம்ம கவனிக்காம விட்டு விடுற மாதிரி சிக்னல் கொடுக்கும். ஆனா அந்த சிக்னல்களை தான் நம்ம வாழ்க்கைய ஆக்சிடென்ட்ல இருந்து காப்பாத்தும். நீங்க என்ன செய்தாலும், என்ன ட்ரை செய்தாலும் ஒரே விஷயம் மூன்றாவது முறை, நான்காவது முறை கூட ஃபெயில் ஆகிறதுனா அது யூனிவர்ஸ் சொல்றதை போல, இந்த பாதை உன்னோடது அல்ல, நீங்க வேண்டாத கதவை தள்ளிக்கிட்டே இருக்கீங்க. ஃபெயிலியர் ஒரு பனிஷ்மெண்ட் இல்ல, அது ஒரு டைரக்ஷன் சேஞ்ச். ஒரு மூடிய கதவுக்கு முன் நிக்கிறதற்கு பதிலா யூனிவர்ஸ் உங்களுக்கு கரெக்ட் டோரை கண்டுபிடிக்க சொல்லுது. எதுவும் தவறா நடக்கலன்னாலும் உள்ளே ஒரு தள்ளாத வெயிட் மாதிரி இருக்கிறதா? அது பிரபஞ்சத்தின் ஒரு லவுட் விஸ்பர். இந்த பிரஷர் ஒரு வார்னிங். நீங்க உங்க உண்மையான உணர்ச்சிகளை இக்னோர் பண்றீங்க. நீங்க இருக்கும் இடம் நீங்க சேர வேண்டிய இடம் இல்லைன்னு யூனிவர்ஸ் உணர்த்துற சப்டில் பெயின். அது உங்களுக்கு ஒரே டயர்ட்னஸ். காலை எழும்பதே கடினமா இருக்கு. அன்பானவர்கள் கூட பேசுறதுக்கு எனர்ஜி இல்ல. இது சிம்பிள் டயர்ட்னஸ் இல்ல. உங்க எனர்ஜி ராங் பிளேஸ்க்கு போகுது, ராங் பீப்புளுக்கு கொடுக்குறீங்கன்னு யூனிவர்ஸ் சொல்ற வார்னிங். உங்களோட சோல் உங்களால ரிக்ரியேட் பண்ணணும், ரீஅலைன் ஆகணும்னு சைலண்டா பேசிக்கிட்டே இருக்கு. நீங்க கால்மா இருந்தாலும் சின்ன விஷயத்திலேயே அன்னெசரி ஃபைட்ஸ், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ், டிலேஸ், இதெல்லாம் யூனிவர்ஸ் சொல்றதோன்னு ஸ்லோ டவுன், இதுல உனக்கு பாதுகாப்பு இல்லை. நம்ம பயணத்துக்கு ஒத்து போகாத எனர்ஜிகளை யூனிவர்ஸ் தானாக புஷ் பண்ணி வைக்குது.
சில நேரம் நம்ம உள்ளே ஒரு வாய்ஸ், ஒரு ஃபீலிங், ரீசன் இல்லாம கூட இது சரியில்லைன்னு சொல்றது உங்களுக்கு தெரியும். அது பயம் இல்லை, அது யூனிவர்ஸின் பியூர் சிக்னல். நம்ம லைஃப் மேப்ல நம்ம சோல்க்கு கண்டிப்பாக தெரிய வேண்டிய குட்டி லைட் அது. அன்புள்ள ஆன்மாவே, இந்த சைன்ஸ் ஏதாவது ஒன்று உங்க வாழ்க்கையில நடக்குது என்றா பயம் வேண்டாம், இக்னோர் பண்ணாதீங்க. பிரபஞ்சம் உங்களை தண்டிக்கல, உங்களை தவறான பாதையிலிருந்து காப்பாத்தி கிடக்குது. உங்களுக்கு பெட்டரான ஒரு சாப்டர் காத்திருக்குது. யூனிவர்ஸை ட்ரஸ்ட் பண்ணுங்க, அது எப்போதும் உங்க பக்கம்தான். பிரபஞ்சம் நம்மளை பாதுகாக்கிறது. பெரும்பாலும் நம்ம கண்களுக்கு தெரியாம, நம்ம மனசு புரியாம, நம்ம வாழ்க்கையிலே மிகச் சுப்டலான முறையில தான் நடக்கிறது. நம்ம நினைப்பதுக்கு போல் பாதுகாப்பு என்றா எப்பவும் ஓடி வந்து காப்பாத்துற மாதிரி இல்ல. சில நேரம் அது நடந்தே கூடாது என்ற விஷயத்தை மெதுவா தள்ளி வைக்கிறது. அதிலே மூன்று பெரிய சீக்ரெட் சைன்ஸ் இருக்கு. நம்மளை கோபப்பட வைக்கிற, எரிச்சல் தர்ற, ஏன் இது இவ்வளவு ஸ்லோ என்று கேட்க வைக்கிற தாமதங்கள். அது ஃபெயிலியர் அல்ல, அது யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்கிற ஷீல்டு. இப்போ அல்ல, இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணு, சரியான தருணம் வரப்போகுது. இங்க தாமதம் என்பது பனிஷ்மெண்ட் இல்லை, அது ப்ரொடெக்ஷன். நம்ம அறியாமலே யூனிவர்ஸ் ஒரு ராங் பர்சனை, ராங் டிசிஷனை அல்லது டேஞ்சரஸ் சுச்சுவேஷனை நம்ம லைஃபிலிருந்து தள்ளி கிடக்குது. டிலே என்பது நீங்க டிசர்வ் பண்ணது இன்னும் பெரியது, இன்னும் நல்லதுன்னு யூனிவர்ஸ் சொல்லுற ஒரு டீப் மெசேஜ். நீங்க எவ்வளவு முயற்சி பண்ணினாலும், எவ்வளவு தள்ளினாலும் ஒரு டோர் ஓப்பன் ஆகலன்னா அது லாஸ் இல்ல, அது யூனிவர்ஸின் பவுண்டரி. இதோட அர்த்தம், இந்த பாதை உனக்கு சரியானது இல்ல, இது உன்னை காயப்படுத்தும், நான் இதை உன்னிட்டிருந்து மூடுறேன். நம்ம ஆசை ஒண்ணு, நமக்கு நல்லது இன்னொரு ஒன்று. பிரபஞ்சம் எப்போதுமே நமக்கு நல்லதையே தேர்வு பண்ணும். க்ளோஸ் டோர்ஸ் என்றால் நீங்கள் ரிஜெக்ட் ஆனது அல்ல, நீங்க ப்ரொடெக்ட் பண்ணப்பட்டிருக்கிறீங்க. எதற்கும் காரணம் இல்லாம, லாஜிக்கே இல்லாத ஒரு ஃபீலிங், இது சரியில்லை, இங்க போகக்கூடாது, இந்த மனிதரிலிருந்து தள்ளிப்போ. அது ஃபியர் வாய்ஸ் இல்ல, அது உங்கள் சோல் ஒன்னும் சொல்லும் ஸ்பிரிச்சுவல் சிக்னல். இந்த இன்ட்யூஷன் என்பது யூனிவர்ஸ் உங்க மனசுக்குள்ள கொடுத்திருக்கும் இன்டர்னல் கம்பாஸ். சில நேரம் அது நம்மளை பெரிய ஆபத்திலிருந்து, பெரிய தவறிலிருந்து, பெரிய ஹார்ட் பிரேக்லிருந்து காப்பாத்தும். நம்ம கேள்வி கேட்காம இருந்தாலும் யூனிவர்ஸ் நமக்கு ஆன்சர் தர்ற பவர்ஃபுல் மெத்தட் இது. அன்புள்ள ஆன்மாவே, டிலே ஆகிறதா, டார்ஸ் க்ளோஸ் ஆகுதா, இன்ட்யூஷன் அன்யூஷுவலி லவுடா பேசுறதா அப்படின்னா நீங்கள் பாதுகாப்பில் இருக்கிறீங்க. பிரபஞ்சம் உங்க பக்கம் நின்னு உங்களை சரியான இடத்துக்கு நடத்திக்கிட்டு போகுது. நீங்க நம்ம வாழ்க்கையில பாதை தவற விடாம நடக்கிறீர்கள் என்றால் பிரபஞ்சம் உங்களுக்கு சில சப்டல் க்ளூஸ் அனுப்புறான். இந்த ஏழு சைன்ஸ் உங்க யூனிவர்ஸ்ல பத்து நிமிடம் நிமிடம் உங்க சோலை அலைன் பண்ற மாதிரி நீங்க எதை செய்தாலும் மனசில் ஒரு கால்மா ஆனந்தம் இருக்கிறது.
மெத்திய பிஸினஸ், ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் உங்களுக்கு டீப் இன்னர் பீஸை உணர்வீர்கள். இது சிக்னல். நீங்க சரியான பாதையில் இருக்கிறீர்கள். ஒரே விஷயம், ஒரே தாட், ஒரே நம்பர், ஒரே பர்சன் லைஃப்ல மீண்டும் மீண்டும் வந்து ஹிட் ஆகிறது. இது காயின்சிடென்ஸ் அல்ல. யூனிவர்ஸ் உங்களை கைட் பண்ற சப்டில் மெத்தட். உங்களோட கட் ஃபீலிங் அன்யூஷுவலி ஸ்ட்ராங்கா இருக்கிறது. டிசிஷன் எடுக்க உங்களுக்கு ஹெசிடேஷன் இல்ல, ரீசனிங்கை பரிசோதிக்க தேவையில்லை. யூனிவர்ஸ் உங்களுக்கு கரெக்ட் பாத்தை சைலண்டா சொல்றது. சரியான chance, people, resources, timing, all naturally, அன்எக்ஸ்பெக்டடா, எஃபர்ட்லெஸ்ஸா வந்து கனெக்ட் ஆகிறது. உங்க எனர்ஜிக்கு அலைன்டான பாத்வே இது. உங்களுக்கு லோன்லியா தெரியாம இருக்காம இருந்தாலும் நிச்சயம் ஒரு இன்விசிபிள் சப்போர்ட் இருக்கிறதை உணர்வீர்கள். எப்படி நடந்தாலும் யூனிவர்ஸ் உங்க பக்கம்தான் இருக்கிறது. லைஃப்ல சிக்கல்கள் வந்தாலும் நீங்கள் சோர்வடையாம லேர்ன் பண்ணி க்ரோ ஆகிறீர்கள். யூனிவர்ஸ் உங்களை வீக்கா போடாது. சேலஞ்சஸ் உங்களை ஸ்ட்ரெங்தன் பண்ணும். பிக் அச்சீவ்மெண்ட்ஸ் இல்லாம போயினாலும் ஸ்மால் விக்டரிஸ், ஸ்மால் மூமெண்ட்ஸ்ல நம்மளை நான்கு அற்புதம் உணர்த்துறது. லைஃபை என்ஜாய் பண்ற அபிலிட்டி உங்களோட இருக்கும். அது sign you are on the right path. அன்புள்ள ஆன்மாவே, இந்த ஏழு க்ளூஸை உங்கள் வாழ்க்கையில அப்சர்வ் பண்ணுங்க. நீங்கள் எங்க இருக்கிறீர்கள், எந்த டிசிஷன்ஸ் எடுக்கிறீர்கள், என்ன ஃபீல் பண்றீர்கள், ஆல் யூனிவர்ஸ் உங்கள் மீது கேர் பண்ற சப்டல் சைன்ஸ். உங்கள் சோலை ட்ரஸ்ட் பண்ணுங்க. நீங்க உங்கள் பாத்ல பர்ஃபெக்டா இருக்கிறீர்கள். நீங்கள் மனசில் ஒரு விஷை டீப்லி பிலீவ் பண்றீர்கள், அதை ரியாலிட்டியா கன்வெர்ட் பண்ண நினைக்கிறீர்கள் என்றால் யூனிவர்ஸ் உங்களை சைலண்டா சப்போர்ட் பண்ண ஆரம்பிக்கும். இந்த சப்போர்ட்டை சட்டில் சிக்னல்ஸ்ல காணலாம். இதெல்லாம் காயின்சிடென்ஸ் அல்ல. இது யூனிவர்ஸ் உங்களுக்கு அனுப்பும் சீக்ரெட் கன்ஃபர்மேஷன் மெசேஜஸ். உங்கள் விஷை தொடர்புடைய numbers, images, songs, quotes, even people மீண்டும் மீண்டும் தோன்றதா? இது யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்றது, நீங்க சரியான பாத்தில் இருக்கிறீர்கள். உங்கள் டிசைர்க்கு எனர்ஜி ஃப்ளோ ஆகிறது. உங்கள் கோல்க்கு ஹெல்ப் பண்ணும் unexpected public, resource, ideas, events திடீரென வந்து சேர்றதா? இதெல்லாம் பியூர் அலைன்மெண்ட். யூனிவர்ஸ் உங்களோட எனர்ஜியில வேலை பண்றது. உங்கள் விஷ் ரியாலிட்டியா வரக்கூடிய வாய்ப்பு உருவாக்குற சப்டில் மெத்தட். நீங்கள் உங்களது விஷை திங்க் பண்ணும்போது ஒரு டீப் சர்டன்டி உங்களுக்கு வரும். இது நடக்கப் போகுது, நான் சரியான பாத்ல இருக்கிறேன் என ஸ்ட்ராங் ஃபீலிங். இந்த கட் ஃபீலிங் ஃபியர் அல்ல, யூனிவர்ஸின் சாஃப்ட் விஸ்பர், கன்ஃபர்மேஷன். நீங்கள் கொஞ்சம் ட்ரை பண்ணினா ஈவன் டைனி ப்ராக்ரஸை அப்சர்வ் பண்றீங்களா? சிறிய victories, small synchronicities, smooth connections, இதெல்லாம் யூனிவர்ஸ் உங்களோட கொலாபரேஷனை காட்டுற சிக்னல். மிகப்பெரிய ரிசல்ட் வர்றதுக்கு முன் யூனிவர்ஸ் நம்ம மோட்டிவேஷனை பூஸ்ட் பண்ணும். உங்கள் மனசும் உங்களோட எனர்ஜியை அப்சர்வ் பண்ணுங்க.
உங்களுக்கு excitement, joy, curiosity and calmness வர்றதே யூனிவர்ஸின் சைலண்ட் சிக்னல். நீங்கள் விரும்புகிற விஷ்க்கு ரெடி ஸ்டேட்ல இருக்கிறீர்கள் என்று யூனிவர்ஸ் சொல்ற சப்டில் சைன் இது. நீங்கள் ஒரு முக்கிய டிசிஷன்ல இருக்கிறீர்கள், வாழ்க்கை யாருக்கு தெரியாம சப்டலா ஷிஃப்ட் ஆகணும் என்று சொல்றது இருக்கிற போது பிரபஞ்சம் உங்களுக்கு சைலண்டா சிக்னல்ஸ் அனுப்புறான். இந்த சிக்னல்களை கவனிக்காதீர்கள் என்றால் நீங்கள் கிரௌத்தை மிஸ் பண்ணலாம். ஆனா அவசரப்படுத்தாமல் யூனிவர்ஸ் உங்களை பெர்ஃபெக்ட் பாத்க்கு நிதானமாக நடத்தும். எதுவும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாத surprises, unexpected opportunities, unforeseen delays, இவை யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்ற சப்டல் சைன்ஸ். நீங்க பழைய வேர்ஷன்ல இருக்க வேண்டாம். மாற்றம் இனெவிட்டபிள். உங்கள் உள்ளே சின்ன டென்ஷன், அன்ஈஸி ஃபீலிங், டிஸாட்டிஸ்ஃபேக்ஷன் ரிப்பீட்டா வர்றதா? அது டிஸ்கம்ஃபர்ட் பனிஷ்மெண்ட் அல்ல. அது யூனிவர்ஸ் உங்களோட growthக்கு உங்களை புஷ் பண்ற சட்டில் எனர்ஜி ஷிஃப்ட் ஆக வேண்டிய நேரம் வந்துச்சு என்று இன்டர்னல் சிக்னல் இது. ஒரே பாத் ரிப்பீட்டா ட்ரை பண்ணினாலும் ஆப்ஸ்டக்கிள்ஸ் நிறைய வந்தா, டோர்ஸ் மூடப்பட்டா, இது யூனிவர்ஸ் சொல்றது, இது உங்க முன்னேற்ற பாதை அல்ல, மற்றொரு வழி எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். மூடிய கதவுகள் மறுத்து யூனிவர்ஸ் உங்களுக்கு சேஃபர் ஹையர் பாத் ஓபன் பண்ணும். உங்கள் கட் ஃபீலிங் அன்யூஷுவலா கூர்மையா அலர்ட்டா இருக்கிறதா? இப்போ சேஞ்ச் ஆண்டா சரி, அல்லது இந்த பாத் விட்டு விட்டு போ என சொல்றது. இன்ட்யூஷன் என்பது யூனிவர்ஸின் சாஃப்ட் விஸ்பர் கைடன்ஸ். உங்கள் support system, close people, even environment change ஆகிறதா? இது கோயின்சிடன்ஸ் இல்ல. யூனிவர்ஸ் உங்களோட எனர்ஜில சட்டில் ஷிஃப்டை சிக்னல் பண்றது. மாற வேண்டிய நேரம் வந்துச்சு. இது பாசிட்டிவ் எவல்யூஷன். அன்புள்ள ஆன்மாவே, இந்த சட்டில் சைன்ஸை கவனிக்கிறீர்கள் என்றால் யூனிவர்ஸ் உங்களை சேஃப், அலைன்ட் அண்ட் இவால்வ்டு பாத்துக்கு எடுத்துச் செல்லும். பயப்படாதீர்கள். மாற்றம் ஸ்கேரியா இருக்கலாம். ஆனா இது உங்களுக்கான growth, freedom and higher பர்பஸ்க்கு கேட். யூனிவர்ஸ் உங்களை எப்போதும் சப்போர்ட் பண்றது. நீங்கள் வாழ்வில் growth-ஆக பீஸா இருக்க விரும்பினால், சில டாக்ஸிக் பீப்புள் இருந்து நீங்க டிஸ்டன்ஸ் எடுக்க யூனிவர்ஸ் சட்டலா கைட் பண்ணும். இந்த சைன்ஸை கவனிக்காம விட்டால் உங்கள் எனர்ஜி ட்ரெயின் ஆகலாம், மனசு ஹெவி ஆகலாம். ஆனா அப்சர்வ் பண்ணினால் யூனிவர்ஸ் உங்களை சேஃப்கார்ட் பண்ணும். நீங்கள் அந்த மனிதர்களோடு இருக்கும்போது எல்லா செயலும் எக்ஸாஸ்டிங் ஆகிறதா? ஒரே சந்திப்பும் மனசை சோர்வு செய்கிறதா? இது சப்லைட் வார்னிங். உங்கள் எனர்ஜியை சேஃபா வைக்க யூனிவர்ஸ் உங்களை அந்த பாண்ட்ல இருந்து விலக்குறதான்னு சொல்றது. சில ரிலேஷன்ஷிப்ஸ் ரிப்பீட்டா கான்ஃப்ளிக்ட், டென்ஷன், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் bring பண்றதா? நீங்கள் ஒவ்வொரு தடவையும் பீஸை தேடினாலும் டாக்ஸிசிட்டி ரிப்பீட் ஆகிறதா? இது யூனிவர்ஸ் சட்டில் சிக்னல். இந்த பாண்ட் உங்களுக்கு growth-ஐ தரமாட்டாது, விலகுங்க. உங்கள் மனசு, ஆவி, மோட்டிவேஷன் குறையும். ஃபியர், டவுட், ஸ்ட்ரெஸ் அதிகரிக்கும். நீங்கள் அந்த மனிதர்களோடு இருந்தால் பீஸ், கிளாரிட்டி வராது. யூனிவர்ஸ் உங்களுக்கு சிக்னல் அனுப்புறது, இந்த என்வாயரன்மெண்ட் உனக்கு சேஃப் இல்ல. உங்கள் growth, success, positive opportunities or ஜாயை sustain பண்ண அந்த பாண்ட் பேரியர் ஆகிறதா?
யூனிவர்ஸ் சட்டிலா சொல்லுறது, இதை விடுங்க, மற்ற வழிகள் ஓப்பனா இருக்கிறது. உங்களோட கட்ல ஒரு சாஃப்ட் எட் ஸ்ட்ராங் ஃபீலிங் வர்றதா? இவங்கள் நீங்க டிஸ்டன்ஸ் எடுக்கணும். இந்த intuition universe whisper, protection, fear அல்ல, கைடன்ஸ் தான் இது. அன்புள்ள ஆன்மாவே, இந்த சட்டில் சைன்ஸை கவனிக்கிறீர்கள் என்றா நீங்கள் டாக்ஸிக் பாண்ட்ல இருந்து டிட்டாச் ஆக உங்கள் பீஸ், growth, ஹாப்பினஸை ப்ரொடெக்ட் பண்ணலாம். யூனிவர்ஸ் எப்போதும் உங்களோட பக்கம். நீங்கள் விலகும் கரேஜை கொடுக்க இந்த சைன்ஸ் அனுப்புறது. Trust these signs. உங்கள் எனர்ஜியை, மனசுவை, ஆன்மாவை சேஃப்கார்ட் பண்ணுங்க. சில நேரங்களில் நம்ம வாழ்க்கை திடீரென ஸ்டால் ஆகிறது, ஒரு சின்ன டிலே ஆகிறது, பிளான்ஸ் ஸ்மூத்தா நடக்க மாட்டாத மாதிரி இருக்கும். அதை ஃப்ரஸ்ட்ரேஷனா பார்க்காதீர்கள். இது யூனிவர்ஸ் சப்டலா ஒரு பாஸ் கொடுத்து நம்மளை ரீசெட் பண்ற சைன். இந்த ஐந்து சப்டல் மெசேஜஸை கவனிங்க. நீங்கள் எதுவும் செய்யணும் பொழுது சின்ன சின்ன தடைகள், traffic, timing mismatch, missed calls. இது யூனிவர்ஸ் சொல்றது, இப்போ இல்ல, இன்னும் வெயிட் பண்ணுங்க. சரியான டைமிங் வரும்போது ஸ்மூத்தா நடக்கும். நீங்கள் கடைசியாக மோட்டிவேட்டட் இருந்தாலும் இப்போ உள்ளே ஒரு ரெஸ்ட்லெஸ்னஸ், போர்டம் ஆர் அன்சர்டன்டி இருக்கிறதா? யூனிவர்ஸ் சட்டில் சிக்னல் அனுப்புறது. உங்கள் எனர்ஜியை ரீசெட் பண்ண வேண்டிய நேரம். பாஸை ரெஸ்பெக்ட் பண்ணுங்க. உங்கள் பிளான்ஸ், ரிலேஷன்ஷிப்ஸ், கோல்ஸை மீண்டும் ரிஃப்ளெக்ட் பண்ணும் ஆப்பர்ச்சுனிட்டி யூனிவர்ஸ் சொல்றது. பார்த்து சிந்திய பின்னரே ஆக்ஷன்ஸ் எடுக்கணும். இதுதான் உங்க growth-ஐ என்ஷூர் பண்ணும் வழி. சில நேரம் நம்ம கட்ல ஒரு சாஃப்ட் விஸ்பர் வரும், இப்போ முன்னேற வேண்டாம், வெயிட் பண்ணுங்க. இந்த சட்டில் பாஸை ஃபாலோ பண்ணலன்னா மிஸ்டேக்ஸ், பேர்ன் அவுட்டில் விழலாம். யூனிவர்ஸ் கைடன்ஸ் ஆயுது. நீங்கள் வெயிட் பண்ணும்போது tiny opportunities, coincidences, small synchronicities ஏற்படும். யூனிவர்ஸ் உங்களோட மோமெண்டமை பில்ட் பண்றது ரெடியா மேஜர் growthக்கு. அன்புள்ள ஆன்மாவே, இந்த ஐந்து சட்டில் மெசேஜஸை அப்சர்வ் பண்ணுங்க. யூனிவர்ஸ் உங்களுக்கு ஃபோர்ஸ்ட் பாத்தை கொடுக்கல. அது சாஃப்ட், ஜென்டில் பாஸா, ரீசெட்டா அனுப்புறது. Trust these signs. நீங்கள் வெயிட் பண்ணும்போது உங்களுக்கான பர்ஃபெக்ட் டைமிங்ல பர்ஃபெக்ட் ஆக்ஷனை யூனிவர்ஸ் அரேஞ்ச் பண்ணும். அன்புள்ள ஆன்மாவே, நீங்கள் உங்கள் ட்ரீம் ஜாபை, ட்ரீம் லைஃபை டீப்லி அஸ்பயர் பண்றீர்கள் என்றால் யூனிவர்ஸ் உங்களுக்கு ஆல்ரெடி சட்டில் இண்டிகேஷன்ஸ் அனுப்ப ஆரம்பிச்சிருக்கு. இந்த சைன்ஸை கவனிக்காமல் விட்டால் நீங்கள் மோமெண்டமை மிஸ் பண்ணலாம். ஆனா அப்சர்வ் பண்ணினால் யூனிவர்ஸ் உங்களை சக்சஸ்க்கு ஸ்மூதா லீட் பண்ணும். ஒரே numbers, messages, quotes, ideas, people உங்க லைஃப்ல ரிப்பீட் ஆகிறதா? இது கோயின்சிடன்ஸ் இல்லை. யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்றது, உங்கள் ட்ரீம் பாத்துல நீங்கள் அலைண்டா இருக்கிறீர்கள். சில unexpected people, chances, resources, collaborations திடீரென வந்து சேர்றதா?
இதெல்லாம் universe subtle signal. Your dream லைஃப்க்கு சப்போர்ட் ஆல்ரெடி ரெடியா இருக்கிறது. உங்கள் கட்டில் ஒரு deep certainty, excitement or confidence வருகிறதா? இதுதான் செய்யணும், இதுதான் வாய்ப்பு என்ற சட்டில் ஃபீலிங். இது ஃபியர் இல்ல, யூனிவர்ஸின் விஸ்பர் கையால். நீங்கள் ஸ்மால் ஸ்டெப்ஸ் அட்வான்ஸ் பண்ணும்போது டைனி ரிசால்ட்ஸ், அச்சீவ்மெண்ட்ஸ், ஸ்மூத் ஃப்ளோவை அப்சர்வ் பண்றீங்களா? இது யூனிவர்ஸ் உங்களோட கொலாபரேஷனை சிக்னல் பண்ற சட்டில் மெத்தட். பிக் சக்சஸ்க்கு யூனிவர்ஸ் ஆல்ரெடி கிரவுண்ட் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. நீங்கள் உங்களது ட்ரீம் ப்ராஜெக்டை திங்க் பண்ணும்போது inner excitement, joy, curiosity, calmness வர்றதா? இதெல்லாம் யூனிவர்ஸ் உங்களுக்கு "Keep going, you are on the right path" என சட்டில் கான்ஃபர்மேஷன். அன்புள்ள ஆன்மாவே, இந்த சட்டில் இண்டிகேஷன்ஸை அப்சர்வ் பண்ணுங்க. யூனிவர்ஸ் உங்களோட எனர்ஜியில ஆல்ரெடி ஒர்க் பண்றது உங்கள் ட்ரீம் ஜாப் ஆஷ் லைஃப்க்கு பர்ஃபெக்ட் அலைன்மெண்ட்டை உருவாக்க. Trust these signs. நீங்கள் பேஷன்ஸ், பர்சிஸ்டன்ஸ், கிளாரிட்டி மெயின்டைன் பண்ணினால் உங்கள் ட்ரீம் லைஃபை யூனிவர்ஸ் ஷார்ட் டைம்ல மேனிஃபெஸ்ட் பண்ணும்.